பார்த்தோன்னா ப்ரைஸ் ரொம்ப.
ஆயிஷா, நீ கொஞ்ச நேரம் உட்கார், நான் ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இங்க பாரு, ஃப்ரிட்ஜ்ல காய்கறி எது எது விலை கம்மியா இருக்கோ பாத்து எனக்கு தான் வாங்க தெரியும்.
அப்படியே காஸ்மெட்டிக்ஸ் வாங்க போயிட்டு நீங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு நான் அப்படியே.
நான் நாலே நாலு பொருள் தான் சொல்லிருக்கேன். என்னென்ன சொன்ன சொல்லு?
உளுத்தம் பருப்பு, பாஸ்தா, எண்ணெய்.
நான் என்னையா சொன்னேன்?
அவ காஸ்மெட்டிக்ஸ் வாங்க போறேன்னு சொன்னா அந்த கடையில கூட்டின்னு வராம அப்படியே விட்டேன்.
அவளுக்கு அவளுக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
டேய், கொஞ்ச நேரம் நிம்மதியா இரு. அவ இல்லாம சந்தோஷமா இரு.
சரி ஓகே, சீக்கிரம்
வந்தானே லப லபன்னு கத்தின்னு உன்னை வேலை வாங்கிட்டே இருப்பா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அவ இல்லாத நேரத்துக்கு.
வா.
ஏய், என்ன ஏன்டா விட்டு வந்த வெளியில?
அப்பயே சொன்ன போடா போடா ஏஞ்சி பாரு கூட்டு வாடான்னு நிதானமா குடிச்சிட்டு இருக்கான் பாரு இவன்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல.
அடங்கும்.
டேய் ஏய் சூப்பர்டா சூப்பர்டா, ரெடி ஆயிட்டு வந்துட்டியா? கடைக்கு நானும் ரெடி ஆயிட்டேன், வாமா போலாம்.
என்னது எங்க?
ப்ரொவிஷன் போய் வாங்கிட்டு வந்துடலாம் கொஞ்சம்.
நான் வெளியே கிளம்புறேமா.
நீ வெளியே கிளம்புறது பாருங்க, இந்த மொனை கடையில கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்துரு போ. நான் போய் வாங்கிட்டு வந்து.
எப்ப பார்த்தாலும் இதே சொல்லுமா உனக்கு. நான் வெளியே போகும்போது தான் எதுனா ஒண்ணு சொல்லின்னு இருப்பேம்மா நீ.
நைட்டு பாஸ்தா கேட்டல்ல, வாங்கிட்டு வந்ததுன்னா செய்ய முடியும்.
ஆ போமா நீ சும்மா. நான் வெளியே போகும்போது இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டு எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன்.
ஒரு நாள் இவன் அனுப்ப மாட்டீங்களா?
ஏய் நைட்டு என்னடா சமைப்பேன்?
நைட் என்ன சமைப்பேனா? வா நீ போமா.
உன்ன மாதிரி நான் கிடையாது. இங்க பாரு, நீ உன்ன அமிச்சா பத்து தடவை போயிட்டு போயிட்டு வருவேன், லேட் ஆகும். நான் வந்தேன்னா சட்டுன்னு வாங்கிட்டு வந்துடலாம் வா. வண்டியில கூட்டு பார்த்து உனக்கு என்ன கஷ்டம்? தூக்கிட்டா போக போற, வண்டியில தானே வர போற.
சரி போ பாரு, ஃபர்ஸ்ட் என்ன நான் வேணும்னு பாரு.
அதெல்லாம் நான் பாத்துட்டேன், எல்லாம் இருக்கு, நான் பாத்துட்டேன். நீ வா, நீ நீ வந்தா போதும். ஞாபகமா இருக்கு கேஸ். நீ நீ பத்து தடவை விட்டுட்டு விட்டு பத்து தடவை கடைக்கு போவ. நான் வந்தா எல்லாத்தையும் கரெக்டா வாங்குவேன், புரியுதா?
சரி இரு, நான் போயிட்டு வந்துடுறேன் அவங்க கூட, சரியா?
ஏய், நான் மேலேயே சொல்லிட்டு வந்தேன்ல, எனக்கும் கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ஆன்லைன்ல பார்த்தோன்னா ப்ரைஸ் ரொம்ப.
ஆயிஷா, நீ கொஞ்ச நேரம் உட்கார், நான் ரெடி ஆயிட்டு வந்துட்டேன். இங்க பாரு, ஃப்ரிட்ஜ்ல காய்கறி எது எது விலை கம்மியா இருக்கோ பாத்து எனக்கு தான் வாங்க தெரியும். நான் ஏதாவது எக்ஸ்ட்ராவும் வாங்கிட்டு வருவேன். நீ போனா ஒண்ணும் வேலைக்கு ஆகாது.
ஐயோ, நீங்க எதுக்கு போறீங்க? நானும் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே அவங்க என்னன்னு சொல்றீங்க நீங்க நோட். நான் அப்படியே காஸ்மெட்டிக்ஸ் வாங்க போயிட்டு நீங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு நான் அப்படியே.
நான் நாலே நாலு பொருள் தான் சொல்லிருக்கேன். என்னென்ன சொன்ன சொல்லு?
உளுத்தம் பருப்பு, பாஸ்தா, சால்ட்டு, எண்ணெய்.
ம் ம்
எது?
நான் என்னையா சொன்னேன்?
என்ன வேணும்? என்னதான் வேணும்?
வெள்ளை கல்லு தான் நீங்க.
என்னையும் சொல்ல என்னையும் சொல்ல, நான் வேர்க்கடல சொன்னேன்.
ஓ, வேர்க்கடலையா?
வேர்க்கல்லையா? சரி ஓகே, அதெல்லாம் ஃபோன் பண்றேம்மா நான்.
போன் எல்லாம் பண்ணா போன் எனக்கு எடுக்காது. எனக்கு இது பேட்டரி லோல இருக்கு. நான் போன் பண்ணல.
சார்ஜ் போடுமா போயிட்டு.
ஒரு நாலு ஐட்டம் திரும்ப சொல்லு.
ஐயோ நான் போய் நான் ஃபோன் பண்றேன்.
பாத்தியா? நீ சொல்லுமா.
பாஸ்தா பேக்கெட், சால்ட்டு, உளுத்தம் பருப்பு, அப்புறம் வே-
வேர்க்கடல வேர்க்கடல. திரும்ப போன் பண்ணா உத வாங்கவே எனக்கு.
இந்த சுடிதார்லாம் உங்களுக்கு.
நீ இதெல்லாம் பேசக்கூடாது. நான் அவங்க கூட கடைக்கு போறேன், அவங்க கூட போறேன். நான் என்ன புடவை கட்டினா இங்க தெரியுது இங்க தெரியுதுன்றீங்க. அதனால சுடிதார் ஃபுல்லா போட்டு போறேன். என்ன இப்ப உனக்கு பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
நான் ட்ரெஸ் பண்ணாலே இவன் மூஞ்சி வேவுதுடா இவளுக்கு.
வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா?
என்னது என்னதான் சொல்றா இவ? வயசாயிடுச்சா? வயசானா என்ன, நான் தானே வீட்டுல வேலை செய்யறேன்.
சரி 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 வா, டைம் ஆகுது.
வாய் அடக்க சொல்ல அசு. ஒழுங்கா பொருளை முதல்ல.
ரொம்ப பேசிட்டே இருக்கு.
என்ன டைம் ஆகுது ரொம்ப?
உங்க அம்மா விட்டுட்டா காலைல இருந்து நைட் வரைக்கும்.
இங்க பாரு, பையன் மறந்துட்டு போறா பாரு அவ.
பையெல்லாம் எடுத்துட்டு தான் போறேன்.
கத்தாத போ, பொருளை ஞாபகம் இருக்கட்டும்.
எதுனா சொல்லணும்னு சொல்றீங்க.
ஐயா எல்லாம் மறக்காம வாங்கிட்டு வா.
ஆ சரி சரி.
Twenty minutes later.
பா வாங்கிட்டு வந்துட்டியா?
அதான் கேட்ட பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
காட்டு.
இப்போ செம்ம வெயில். ஐயோ
ஏய் பரவாயில்லடா, எல்லா பாக்கெட்டும் எல்லாமே கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்க.
ஆ வேற சொன்ன வேர்க்கடல, சால்ட்டு, பாஸ்தா, வேற என்னது இது என்னது கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேனா?
தங்கம். அது என்னடா இது, அவ கூட போனா மட்டும் நல்லா கரெக்டா வாங்கிட்டு வர நீ. குடி உடைய அவளுக்கு பெருமை, அவளுக்கு பெருமை பீத்தம்.
அதுதான் அதெல்லாம் யாரு?
எங்க அவ?
ஐயோ
எங்கடா அவ?
அவங்க காஸ்மெட்டிக்ஸ் வாங்க போறேன்னு சொன்னா அந்த கடையில கூட்டின்னு வராம அப்படியே விட்டேன்.
அவளுக்கு சொன்ன பேச்சு கேட்டாதானே அவ. சோடா குடிக்கிறியா?
எதுனா ஒண்ணு கொடுமா.
இங்க பாரு, இங்க பாருடா. டேய் கொஞ்ச நேரம் நிம்மதியா இரு, அவ இல்லாம
என்ன மனுஷன்?
சந்தோஷமா இரு.
சரி ஓகே சீக்கிரம்.
வந்தானே லப லபன்னு கத்தின்னு உன்னை வேலை வாங்கிட்டே இருப்பா. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அவ இல்லாத நேரத்துக்கு.
வா டயர்டா இருக்கு.
சந்தோஷமா இருக்குது. இன்னும் போயிடு அவளுக்கு, நான் ட்ரெஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவளுக்கு. குடி. குழந்தை பாவம் வேர்க்கு விறுவிறுத்து இருக்கு, வெயில்ல வேற போயிட்டு.
ஏய் ஏன்டா விட்டு வந்த வெயில்ல?
அப்பயே சொன்ன போடா போடா ஏஞ்சி பாரு கூட்டு வாடான்னு நிதானமா குடிச்சிட்டு இருக்கான் பாருவன்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல.
என்னம்மா நீ இப்படி போட்டு கொடுக்குற?
நான் அப்பயே போடா, இந்த வயசு பொண்ணு அந்த ரோட்ல நின்னு என்ன பண்ண?
உங்க ரெண்டு பேருக்கு அந்த சண்டையை நிப்பாட்டுறீங்களா?
போடாவா?
எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஏ
அப்பவே காசு கொடுத்துட்டு போறான்னு சொன்ன. உன் மூளையில என்ன மூளை?
ஏ நான் சொல்றது கேளு.
நானே அதாம்மா திட்டுட்டே இருக்கேன், போடா போடான்னு டயர்டா இருக்கு, மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு சோஃபால படுக்கிறாமா அவன்.
Stop stop, never never.
ஐயோ
வயசு பொண்ணு எப்படி பண்ண நிக்கும்?
இப்படி நெருப்பு கேவலமா நடந்துக்கிற
ஏய் நடிக்கிறா மா, நீ
நடிக்கிறார்,
பொண்ணு.
நடிக்கிறமா நீ?
போய் பேசாத சொல்லிட்டேன்.
ஏய் இந்த மாதிரி நடிக்கிறேன்னா நீ சொல்லாத.
இங்க பாரு, நான் என்ன சொன்ன உன்ன? போடா போடா சொன்ன என்ன சொன்ன? இருமா வேர்க்குது, கொஞ்சம் ஜூஸ் குடுமாவா.
அடே பேயில போமா இலே.
மூளை இருந்தா அந்த மண்டையில களிமண்ணை வைப்பாங்களா?
ஏய் அவங்க தான் சொன்னாங்க போய்.
ஏய் நான் சொன்னா உனக்கு என்னடா போச்சு?
கேவலமா இல்ல? இவ்வளவு பெரிய மாடு.
டேய், நான் ஆயிரம் சொல்ல உனக்கு எங்க போச்சு புத்தி? வேலை செய்யாது. நான் உட்கார்ந்தா உட்காந்துருவியா?
மண்டையில என்னதான் இருக்குது உன் மண்டையில?
ஐயா, என் தலையில களிமண்ணுங்க.
அதான் இருக்குன்னு ரொம்ப நாளா தெரியுமே.
நான் வரேன்னு தான் சொன்னேன். அவங்க பொய் சொல்றாங்க. அவங்க தான் வந்து அவங்கள விட்டு இருக்க மாட்டியா அப்படி இப்படின்னாங்க.
என்ன
சொல்றதை கேளு,
இது என்னதான் ஒரு புள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆ, நான் நல்லாதான் வளர்த்தேன். இவனுக்கு தான் புத்தி எங்கேயோ போ எங்கேயோ போகுது இவனுக்கு புத்தி.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
நம்ம கம்முனு தானே நிக்கிறேன்.
ஏய்,
நீ அவங்கள பாயிண்ட் பண்ணாத.
ஆ. அவன் சொல்றான், அம்மா நீ இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வரமா, அவளுக்கு போறாமாமா, அவளுக்கு அவன் எனக்கு கடையில போய் செலவு வைக்கிறான் அப்படி இப்படி சொல்றான் இவன்.
இல்ல, உன்னெல்லாம் போயிட்டு நான் லவ் பண்றேன் பாரு. சீ,
சீ, சீ, சீ.
நான் பண்ணல.
செருப்பு வச்சு கூட
நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க யாரும். நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க.
பேக் எடு. இந்த இப்ப இவனுக்கு இந்த சோடா ரொம்ப தேவையா?
உன்னை அடிச்சதுல என் பேகும் போச்சு.
காசு கூட குடுக்கலையா நானு?
சோடா கூட கால் மேல கால் மேல போட்டுன்னு சோடா குடிக்கலையா?
போடா.
சொன்னேன்டி போறேன்னு. நான் சொல்றதை கேளேண்டி. நான் சத்தியமா நான் இருங்க, அவங்கள விட்டு வந்துட்டேன். நான் போறேன். நான் சொல்றேன், நான் சொல்றதை கேளு.
ஏய், ஆயிரம் நான் சொல்லுவேன். உனக்கு எங்க போச்சு புத்தி? புத்தி வேலை செய்யல. புத்தி எங்க போச்சு?
உங்க அம்மாவை பாயிண்ட் பண்ணி தப்பிக்க பாக்குற நீ.
ஆ.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
ஆ? இப்ப மட்டும் போன் அடிக்குது. அத்தனை கால் பண்ண போனே போல உனக்கு.
இப்போதான் போன் வருது.
சரிம்மா, நான் போவாதனே போகாம இங்க உட்காந்துருவானா?
ஹலோ.
ஏய், இங்க வா.
ஹலோ,
ஏன்
வா, அப்படியே நழுவி போவான்.
நழுவி விடுவேன், போ.
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
போ போறானு ராஜா பகவதி மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து
போ. உருட்டும், நல்லா உருட்டும். அவன் வந்து நந்து அந்த கால்லாம் வலிக்குது.
சோடா வேற என்ன வேலை வேற வாங்க பாட்டு வேற.
வலிக்குது. பொண்ணு அப்படி விட்டுட்டு வரே நீனு. சரி, காசுனா உனக்கு சரி.
இங்க பாரு, இங்க பாரு.
பாரு. ஏடா என்ன தள்ளி விடுற, என்ன பக்க சொல்ற? ஏடா என்ன தள்ளி விடுற, என்ன பக்க சொல்ற?
Oh
அவன் நீ அடிச்சல்ல அந்த காண்டுல பண்றான் அவன். வேற ஒண்ணும் இல்ல.
கீழே இறங்கிடுச்சு.
அவன் காண்டு, அவனுக்கு ஒண்ணும் பிடிக்கல. போடு போடு போடு.
நான் என்னடி பண்ணேன்?
நல்லா அவளை அடிக்க, நானும் ஒரு அடி அடிச்சுக்கிறேன்.
உனக்கு
நீ எல்லாம் ஒரு தாயா?
நான் எதுவுமே பண்ணல. நீங்க தெரியாம பண்ணிட்டாங்க பாரு, அங்க பாரு.
பாரு, என்ன பாரு, என்ன பாரு. என்ன இப்போ, என்ன இப்போ?
சீ, வயசானவங்க மேல போயிட்டு நீ படி போடுற மனசு அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணி
என்னடி ரெண்டு பேரும்?
ஆ, காண்டு காண்டு.
ஆ, காட் எனக்கு தெரியலையா நீ?
அங்க பாரு, இவங்க பண்ற
சோடா யாரு இப்ப புதுசா வாங்கிட்டு வந்தது தானே? இப்பதான் குடிச்சிருக்கேன். இவ்வளவு சோடா குடிச்சிருக்கேன், இவ்வளவு சோடா குடிச்சிருக்கேன்.
சரி விடு, வேற மருந்து வாங்கிக்கலாம். அதுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம்?
அதான் நான் சொல்றேன், டேய் சோடா வேணாம்டா, தண்ணி குடிச்சிட்டு போடான்னா இருமா சோடா அவ இருந்தா உனக்கு தொல்லையா? என்னடா அவளு எனக்கு தொல்லை?
உங்க சொல்லி நான் நம்பி இருக்க மாட்டேன் தான். ஆனா நீ கால் மேல கால் போட்டுன்னு குடிச்சா தெரியுமா, அப்பதான் உன்னை நம்புறேன் நானு. அப்பா, வந்ததுக்கு உன்கிட்ட சண்டை போட்டு போட்டு என் உயிரே போகுது. இந்த சண்டை போட்டு போட்டு என் உயிரே போகுது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
குடிமா, நீ குடிமா, வேர்க்கு போய் உங்களுக்கு.
அடிக்கிறாங்கடி அவங்க.
நடிக்கிறாங்களா? என்ன நடிக்கிறாங்க?
அடிக்கிறாங்க உன்னை.
அடிச்சனா? அடிச்சா?
பாத்தியா பண்றாங்க.
ஐயோ, நான் அந்த மாதிரி பண்ணிடல.
எனக்கு ஷேடோ தெரியாதா? என்ன மென்டல் மாதிரி பண்ற நீ?
ஆ, உன்னையே பிரிக்கிறேன் இப்ப எனக்கு. நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றேன்ல போடாத.
இப்படி ஃபீடிங் பண்ணிட்டு குழந்தையா நீ சொல்றத நம்பி?
அம்மா, அவன் பாரு, அவனுக்கு புத்தி பாரு. நான் ஆயிரம் சொல்லுவேன், அவனுக்கு எங்க போச்சு புத்தி?
அப்பா, உச்சி வெயில் அடிக்குது, உச்சியில வெயில் அடிக்குது. எவ்வளவு தூரம் நான் நடந்து வருது? நான் அப்பவே சொன்னேன்ல, என்கிட்ட காசை கொடுத்துட்டு போ.
அங்க பாரு, அங்க எப்படி ஆடுறாங்க பாரு அவங்க.
அவங்க எதுவுமே முடி தந்தது தப்பா? அது
ஏ, அவனுக்கு என்ன பார்த்தா என்னன்னு தெரியல, என்ன காண்டாயிடுச்சு.
சொல்லு, மலப்பாத, நீ மலப்புறன்னு தெரிஞ்சிச்சு. காசு கொடுத்துட்டு போக சொன்ன. என்ன சொன்னேன்? நானே வந்து ஜிபேல பே பண்ண சொன்னேன். கடைக்காரன் எப்படி என்ன பார்த்தான் தெரியுமா? ஏதோ வீடு கடையில வந்து திருடி போற மாதிரி பாக்குறாங்க.
நான் சொல்றதான் கேட்க மாட்டேன்.
நான் வாங்குனது என்ன லோக்கல் ஐட்டம் வாங்கினேன்னு நினைச்சியா? இவ்வளவு பிராண்டட் ஐட்டம்
பாவம் அந்த பொண்ணு, அந்த கடைக்காரங்கிட்ட எவ்வளவு அவஸ்தைப்பா. போடா போடா.
அவன் மேல இருந்து தான் எடுத்து கொடுத்தான். அவன் எப்படி ஏய், ப்ராடக்டா வாங்கி வந்திருக்கேன்.
காசு கொடுத்தியா இல்லையா?
ஊழல் வந்து இப்ப கூட பேசுற நீ. அவன் என்னப்பா அவ்வளவு இலக்காரமா போயிட்டு இருந்தான் உனக்கு?
நான் எதுவுமே பண்ணலன்றல.
நான் இங்க வந்த நாள் தான் நான் வந்து போயிட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வரேன். எங்க வீட்டுல எல்லாம் இருந்தேன்னா எனக்கு எங்க அப்பா எங்க அண்ணனே வாங்கி வந்து குடுத்துருவாங்க எல்லாத்தையும். வீட்டுல உட்காந்து
நான் சொல்றதே கேட்க கேட்க மாட்டேன் நீ.
ஏன் என்ன உன்னை நீ என்ன சொல்றது கேக்குறது?
கேட்கணும். நீ சொல்லி கேட்டுதான் இப்ப நான் ரோட்ல நடந்து வந்தேன்.
சரி, விடு, அவங்க சொல்றதா கேளு. என்ன?
ஏய், இந்த மாதிரிலாம் அவங்கள பாயிண்ட் வயசானவங்க எப்பயுமே வந்து இது பண்ணி பேசாத. நீ உன் மேல இருக்க தப்ப நீ ஒத்துக்கோ. அவங்கள நீ பாயிண்ட் பண்ணி பேசாத.
ஆ, போதும். விடு, அப்படியே.
போய் தொலை.
குடும்பமா இது? எலக்ட்ரிக் சுடுகாடு.